வணக்கம் ஐயா.
வணக்கம்.
என்னோடய பேர் சிவம், சேலத்துலேருந்து வரேன். இப்போங்க ஐயா, பொதுவாக வந்து ஜெம்ஸ்டோன் யூஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து யார் யார் யூஸ் பண்ணலாம், எந்தெந்த மாதிரி நட்சத்திரம் இருக்கிறவங்க யூஸ் பண்ணால் நல்லா இருக்கும்னு கொஞ்சம் சொல்லுங்கள் ஐயா.
ஆமாங்க. பொதுவாக வந்து ஜெம்ஸ்டோன் பொறுத்த வரைக்கும் நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி நம்ம எடுக்கக்கூடாது. இதுக்கு வந்து நிறையா ஃபார்முலாஸ் இருக்குது. இப்போ பொதுவாகவே நிறைய மக்கள் வந்து ஒரு தவறு பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ பொதுவாக வந்து ஒரு ராசியை பார்த்துட்டு அந்த ராசிக்கு என்ன நவரத்னம்னு சொல்லிட்டு போய் அவங்களே பிளைண்டாக வந்து ஒரு கடையில் போய் வாங்கிடுறாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இப்போ துலா ராசினா வந்து வைரம், ஸோ டைமண்ட் போட்டுக்கிறேன். மேஷ ராசினா செவ்வாய், பவளம் போட்டுக்கிறேன். இப்போ கன்னி ராசினா புதன், க்ரீன் எமரால்டு போட்டுக்கிறேன், பச்சை மரகதம் போட்டுக்கிறேன்னு போகிறாங்க. அந்த மாதிரி பயன்படுத்தக்கூடாது. முதல்ல ஜெம்ஸ்டோன் யாருக்கெல்லாம் வேலை செய்யும், வேலை செய்யாது அப்படின்னு இருக்குது. இப்போ ஜெம்ஸ்டோன் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ராசி கட்டத்தில் எல்லாருமே ஜெம்ஸ்டோன் போடலாம், அதில் தப்பு கிடையாது. அது ஒரு கை ஒரு கைண்ட் ஆஃப் எனர்ஜியை வந்து நம்ம ரிசீவ் பண்ணிக்கிற தன்மை தான். பட் அது யாருக்கு அதிகமாக வேலை செய்யும் அப்படிங்கிற தன்மை ஒன்று இருக்குது. ஜெம்ஸ்டோன் அப்படிங்கிறது என்ன? நவரத்தினம். அதை வந்து எங்கேருந்து எடுக்கிறோம்? நிலத்துக்கடியிலேருந்து எடுக்கிறோம். அப்போ நில தத்துவ ராசிகள்னு இருக்குது. ஸோ ரிஷபராசி, கன்னி ராசி, மகர ராசி, இந்த மூன்று ராசிகளுமே நிலத்தத்துவ ராசிகள். இந்த ராசிகளில் யாரெல்லாம் வந்து பிறந்திருக்காங்களோ, ராசி அல்லது லக்னம், அவங்களுக்கு ஜெம்ஸ்டோன் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிகளில் கிரகம் இருந்தால் அந்த கிரகம் சம்மந்தமான ஜெம்ஸ்டோன் போட்டாலும் அது கண்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆங்கிளில் வந்து நம்ம ஜெம்ஸ்டோன் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் ஜெம்ஸ்டோனுக்கான கிரகம் என்னவோ அந்த கிரகம் நம்ம ஜாதகத்தில் ரொம்ப வலிமையாக இருக்கணும், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்படி ஸ்ட்ராங்காக இருந்தால் அவங்களுக்கு வந்து அந்த ஜெம்ஸ்டோன் போட்ட உடனே ரிசல்ட் உடனே கொடுத்துரும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் அந்த ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு நிறைய ரூல்ஸ் இருக்குது ஜோதிடத்தில். இப்போ ஒரு கிரகம் வந்து புஷ்கர நவாம்சத்தில் இருக்கணும், ஆட்சி பெற்றிருக்கணும், உச்சம் பெற்றிருக்கணும், அதிக பாகையில் இருக்கணும், இந்த மாதிரிலாம் நம்ம எடுப்போம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூலை நல்லா வலிமையாக இருக்கும்போது அந்த கிரகத்தோட ஸ்டோனை போட்டாங்கன்னா அவங்களுக்கு இமிடியேட்டாக ரிசல்ட் கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம இந்த விஷயங்களை பார்க்கணும்.
ஐயா, இப்போது வலிமைன்னு சொன்னீங்க. இப்போ அந்த கிரகம் கெட்டு போயிருந்தால் அந்த ஸ்டோனை நம்ம யூஸ் பண்ணலாங்களா?
பண்ணக்கூடாது. ஏன்னா இப்போ வந்து ஒரு கிரகம் கெட்டு போயிருக்கும்போது அந்த கிரகத்தோட நெகட்டிவான பலன்களை நம்ம அனுபவிச்சுட்ருப்போம். மீண்டும் அந்த கிரகத்தோட கல்லை திருப்பி போட்டோம்னா அந்த கிரகத்தோட கதிர்வீச்சு அதிகமான விஷயமா நமக்கு உள்வாங்கி நெகட்டிவான தன்மைகளை கொடுத்துரும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து சந்திரன் கெட்டு போயிட்டார், எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிட்டாரு அல்லது பன்னெண்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்காருன்னா அவங்க முத்து போடுறாங்கன்னா முத்து தான் சந்திரனுடைய கல். போட்டோன்னே என்ன ஆகும்னா விபத்து நடக்கும் அல்லது விரயம் ஏற்படும். அப்போ ஒரு கிரகம் கெட்டு போயிருக்கும்போது அந்த கிரகத்தோட கல்லை பயன்படுத்தக்கூடாது. இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அது ஒரு விமர்சனமாகவே இருக்குது. ஏதாவது ஒரு கிரகம் வீக்காக இருந்தால் அந்த கல்லை போடுங்க, அந்த கிரகம் வந்து பலமாயிடும்னு சொல்கிறாங்க. எப்பயுமே கல் போடுறதுனால ஒரு கிரகம் பலமாகாது. கல் போடுற விஷயமே என்னென்னா, ஒரு பலமாக இருக்கிற கிரகத்தோட அந்த எனர்ஜியை இன்னும் ஸ்ட்ராங்காக ரிசீவ் பண்ணிக்கிறதுக்கு தான் அந்த கல்லே நம்ம போடுறோம். அப்போ பலமாக இருக்கிற கிரகம் என்ன அப்படிங்கிறத ஜாதகத்தில் பார்த்து அந்த கல்லை யூஸ் பண்ணுறது தான் நன்மை. நமக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை இன்னும் கொஞ்சம் பூஸ்டப் பண்ணிக்கிறதுக்கு தான் கல்லே போடுறோமே ஒழிய நம்ம வலிமை குறைவாக இருக்கிற கிரகத்தை வந்து பூஸ்டப் பண்ண முடியாது. இப்போ ஒரு கிரகம் நீசமாக இருக்குது, ஒரு கிரகம் வேதகன் சாரத்தில் இருக்குது, ஒரு கிரகம் மறைஞ்சிருக்கு அப்படின்னா அது கல் போட்டால் அந்த கிரகத்தோட பாசிட்டிவை நம்ம அடைய முடியாது, நன்மைகளை பெற முடியாது. அதுக்கு பதிலாக ரிவர்ஸ் ஆகிடும். அப்போ நிறைய பிரச்சனைகளை நம்ம சந்திக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ அப்போ கல் போடும்போது ரொம்ப கவனமாக அதை அனலைஸ் பண்ணி போடணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் ஒரு கல் போடுறோன்னா அந்த அது என்ன கிரகமோ அந்த கிரகத்தோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி நம்ம பலன்களை அனுபவிப்போம். ஸோ அதையும் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம போட முடியும்.
இப்போங்க ஐயா, ஒவ்வொரு கல்லையும் நம்ம போடும்போது யூஸ் பண்ணும்போது அது எந்த மாதிரியான ரிசல்ட் ஐயா நமக்கு தரும்?
பொதுவாக வந்து நீங்கள் ஜாதகத்தில் நான் சொன்ன மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் பார்த்துட்டு எந்த கிரகம் நல்லா இருக்குன்னு பார்த்து அந்த கல்லை போடணும். ஸோ அந்த கல்லை போட்டுட்டீங்க அப்படின்னா அது என்ன கிரகமோ அந்த கிரகத்தோட காரகத்துவ விஷயங்கள் உங்களுக்கு இமிடியேட்டாக நிறைய கிடைக்க ஆரம்பிச்சிரும். இப்போ வந்து குரு அப்படிங்கிறது பெரும் பணம் அப்படின்னு சொல்கிறோம். குருனா குழந்தை பாக்கியம்னு சொல்கிறோம். அப்போ குரு ஒருத்தங்களுக்கு நல்லா இருந்து அந்த குரு கல் கனக புஷ்பராகம் போட்டால் பெரும் பணம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதனால் அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அதுவும் அந்த குரு ஒரு லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியம் வாங்குறாரோ அதன்படி அதை செயல்படும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சிம்ம லக்னத்தில் ஒருத்தவங்க பிறந்திருக்காங்கன்னா குரு கல் போட்டால் குழந்தை பாக்கியமும் கிடைக்கும், அதே சமயத்தில் கெட்ட பெயரும் உருவாகும், விபத்து ஏற்படும். ஏன்னா எட்டாம் ஆதிபத்தியமும் வரார். அப்போ ஒவ்வொரு கிரகமும் ஒரு லக்னத்திற்கு என்ன ஆதிபத்தியம் வாங்குதோ, நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த கல் போடோன்னே வேலை செய்யும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒருத்தவங்க புதன் எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு புதன் வந்து ரெண்டு அஞ்சு கூடையவன். அப்போ அவங்களுக்கு புதன் நல்லா இருந்து கல் போட்டாங்கன்னா வருமானம் நல்லா ஸ்டாண்டர்டாக வரும், குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஸோ இப்படி நாம் ஒவ்வொரு கல்லுக்கும் ஒரு ஒரு பலன் இருக்குது. ஸோ அதை நம்ம ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தில் பார்த்து தான் நம்ம எடுத்து போடணும். நம்ம ஜென்ரலாக ராசியை வச்சு போடுறீங்கன்னா ஒரு பத்து சதவீதம் அதுக்கான இம்பேக்டை கொடுக்கும். ஆனால் அது எந்த கிரகம் அது எப்படிப்பட்ட அமைப்பில் இருக்கோ அப்படி தான் கொடுக்கும், முழுசாக நன்மை செய்யும்னு சொல்ல முடியாது. அப்போ தனிப்பட்ட ஜாதகத்தை உங்கள் ஜோசியர்கிட்ட காமிச்சு அவங்க ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி இந்த கல்லை போடுங்க, வலிமையான கிரகம்னு எது சொல்கிறாங்களோ அந்த கல்லை போடுறது தான் பெஸ்ட்டு மெத்தட். நான் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய கிளைண்ட்ஸ்க்கு நிறைய பேருக்கு கல் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த ஜெம் ஸ்டோன்ஸ் கொடுக்குறதுல வந்து எந்த கிரகம் ஸ்ட்ராங்காக இருக்கோ அதை தான் கொடுப்போம். அதை போட்டோடனே அவங்களுக்கு நிறைய ரிசல்ட் நல்லா வந்திருக்கு, நிறைய ஃபீட்பேக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி தான் நம்ம இந்த விஷயங்களை பண்ணணும்.
இப்போ வந்துங்க ஐயா, தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து கல்லை மாற்றிக்கிட்டே இருக்கணுங்களா?
பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தசை நடக்கும்போதும் அந்த தசாநாதன் புத்திநாதனுக்கு ஏற்ற மாதிரி ஜெம் ஸ்டோன் போடுறது நல்லது தான். ஏன்னா எப்பயுமே ஒரு தசா புத்தி நடந்தால் அந்த கிரகத்தோட கதிர்வீச்சு தான் நம்மளோட லைஃப்பில் வந்து அதிகமாக செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ அதை நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப சாதகமான ஒரு விஷயமாக தான் இருக்கும். அப்படி பார்க்கும்போது தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி கல் மாற்றுறது நன்மையான ஒரு விஷயம் தான், நல்ல ஆப்ஷன் தான் அது. பட் அந்த தசாநாதன் புத்திநாதன் யாரோ வராங்களோ, என்ன தசை நடக்குதோ புத்தி நடக்குதோ அந்த கிரகம் நிச்சயமாக வலிமையாக இருக்கணும்.
அந்த மாதிரி வலிமையாக இருந்து அந்த கல்லை நம்ம யூஸ் பண்ணுறோம்னா அந்த தசாபுக்தியில் நல்ல ரிசல்ட்டே இம்பேக்டை வந்து பார்க்க முடியும்.
ஐயா, இப்போ இது சம்மந்தமாக வகுப்பு ஏதாவது எடுக்கிறீங்களா?
இது ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இந்த ஜெம்மாலஜி சம்மந்தமாக நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வகுப்பு கேட்டாங்க. அதனால் நவரத்னங்களை எப்படி பயன்படுத்துறது, யார் நவரத்னம் போடணும் போடக்கூடாது, ஒரு ஜாதகத்தில் யாருக்கு எந்த ஜெம் ஸ்டோன் ஒத்து வரும், அது போடுறதுனால என்ன நன்மை தீமை, ஸோ தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி எப்படி ஜெம் ஸ்டோன் யூஸ் பண்ணணும், ஒரிஜினல் குவாலிட்டியாக ஜெம் ஸ்டோன் எப்படி பயன்படுத்துறது, எவ்வளோ கேரட்டில் போடணும், இந்த மாதிரி எல்லா தகவல்கள் அடங்கிய ஒரு வகுப்பை நான் கண்டக்ட் பண்ண போகிறேன். மிக குறைந்த கட்டணத்தில் ஐநூறுரூபா கட்டணத்தில் ஜாதக ஆராய்ச்சி வகுப்பாக இதை நடத்த போகிறேன். ஸோ செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி முதல் சனிக்கிழமை அன்னைக்கு இந்த வகுப்பு நடைபெற போகுது. விருப்பம் இருக்கிறவங்க கலந்துக்கலாம். ஜோதிடம் தெரியாதவர்கள் கூட இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டு அவங்க ஜெம்ஸ்டோனுக்கான நாலேஜை இதில் கெயின் பண்ணிக்க முடியும்.
நன்றிங்க ஐயா.
நன்றி.